நேற்று செவ்வாய்க்கிழமை கால்நடைகளை கடத்தி செல்ல முற்பட்ட வாகனம் ஒன்றினை பொதுமக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மல்லாவி கல்விளான் பகுதியில் இருந்து கால்நடைகளை கடத்தி செல்ல முற்பட்ட வாகனம் ஒன்றினை பிரதேச மக்கள் ஒன்றிணைந்து தடுத்து நிறுத்தியதோடு இது குறித்து மல்லாவி போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். அப்பகுதிக்கு விரைந்த மல்லாவி போலீசார் அனுமதி பத்திரமின்றி கால்நடைகளை கொண்டு செல்ல முற்பட்ட குறித்த வாகனத்தை போலீஸ் நிலையத்திற்கு எடுத்து சென்றதோடு வாகன சாரதி மற்றும் உதவியாளர்கள் இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் இன்று புதன்கிழமை மாங்குளம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அண்மை காலங்களில் குறித்த பகுதிகளில் இருந்து அதிக கால்நடைகள் காணாமல் போவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டி தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ராயாங்க அமைச்சர் லக்கி ஜெயவர்தன இன்று புதன்கிழமை தனது 71வது வயதில் காலமானார். கடந்த 2015ஆம் ஆண்டு கண்டி மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியில் போட்டியிட்டு 67,461 விருப்பு வாக்குகள் பெற்று பாராளுமன்றத்திற்கு தெரிவான இவர் கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் நகர திட்டமிடல், நீர் வழங்கல் மற்றும் உயர்கல்வி ராயாங்க அமைச்சராக கடமையாற்றியிருந்தார். இந்நிலையில் அவரது மறைவிற்கு பலரும் தமது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அங்கீகாரத்திற்கு அமைய சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் 11 பேர் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் குறித்த இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்துமாறு போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் WV Kinige குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சிகளை பாதுகாத்தல் மற்றும் பாதுகாப்பு வழங்கல் பிரிவின் பணிப்பாளர் பதவியிலிருந்து மாத்தறை பிரிவின் பொறுப்பதிகாரியாக மாற்றப்பட்டுள்ளார். சமூக வலைத்தளங்கள் மூலம் அனுப்பப்படும் போலியான குறுஞ்செய்திகளுக்கு தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு பொதுமக்களிடம் வேண்டுகோள் ஒன்றினை முன்வைத்துள்ளது. ஜனாதிபதி ஊடாக குறைந்த வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் போலியான குறுஞ்செய்திகள் பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இவ்வறிவித்தலை முன்வைத்துள்ளனர். இது தொடர்பான குறுஞ்செய்திகளுக்கு பொதுமக்கள் தமது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்திரன அறிவித்துள்ளார். ஸ்டார்லிங்க் லங்கா ஊடாக நடைமுறைப்படுத்தப்படவுள்ள ஸ்டார்லிங்க் செய்மதி அகன்ற அலைவரிசை இணைய சேவையின் பேக்கேஜ்களுக்கு இலங்கையின் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மாதாந்தம் குறைந்தபட்சம் 900 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 1.8 மில்லியன் ரூபாய் வரையிலான 5 பேக்கேஜ்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 2024 ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதல் ஸ்டார்லிங்க் செய்மதி அகன்ற அலைவரிசை இணைய சேவையின் அனுமதி பத்திரம் நடைமுறைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாலைதீவு, இந்தோனேசியா உட்பட தற்போது உலகில் 99 நாடுகளில் ஸ்டார்லிங்க் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இத்திட்டத்தில் இணைவதன் மூலம் நாட்டின் பின்னடைந்த பிரதேசங்களுக்கு எந்த சிக்கலுமின்றி இணைய வசதிகளை வழங்க முடியும் எனவும் சுற்றுலாத்துறை, பொருளாதாரம் போன்ற பல துறைகளில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான புதிய அரசியல் யாப்பு தயாரிப்பு நடவடிக்கையின் போது தமிழ் தேசிய கட்சிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து ஆராய்வதற்கான சந்திப்பு எதிர்வரும் ஜனவரி 25ஆம் திகதி இடம்பெற உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற கட்டட தொகுதியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கிடையில் நடந்த சந்திப்பில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பகல் 1 மணி அளவில் பாராளுமன்றத்திலே திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கும் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கும் எனக்கும் இடையிலே வந்து ஒரு சந்திப்பொன்று மேற்கொள்ளப்பட்டது. காரணம் வந்து இந்த வரப்போகிற 25ஆம் தேதி வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைய வேணும் என்றதுக்காகவும், விசேஷமாக வந்து அரசியலமைப்பு சம்பந்தமாக கடந்த தேர்தலில் இந்த மூன்று தரப்புகளுக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய ஆணையை வழங்கியிருக்கின்ற நிலையிலே அந்த ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டொன்றை ஏற்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அந்த சந்திப்பு மேற்கொள்ளணும் என்று நாங்கள் இணங்கினோம். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கத்துக்கு 3/2 பெரும்பான்மைக்கு மேலதிகமான ஆசனங்கள் இருக்கு. அவர்கள் சில வழியிலே வந்து விரும்பினால் அந்த பெரும்பான்மையை வைத்தும் இன்றைக்கு மக்கள் மட்டத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் வைத்து அவர்கள் ஒரு ஒற்றையாட்சியை, ஒரு புதிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்கள் மீது திணிக்கிறதுக்கும் விரும்பலாம். அப்படி திணிக்கிறதாக இருந்தால் அவர்கள் காலம் தாமதிக்காமல் அவசரம் அவசரமாக வந்து பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு விரும்புவார்கள். அந்த வகையில் வந்து நாங்கள் அந்த அவசரத்தை முழங்கி கொண்டு நாங்கள் இந்த இணக்கப்பாட்டை ஏற்படுத்த வேணும் அந்த விளக்கத்தோடு தான் நான் இந்த முயற்சிகளை வந்து ஒரு ஏற்பாடு செய்கிறதுக்கு வந்து முன் வந்தேன்.
வடமத்திய மாகாணத்தில் உள்ள அரச பாடசாலைகளில் தவணை பரீட்சைக்கான வினாத்தாள் கசிந்த விவகாரம் தொடர்பில் ஆசிரியர் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்துள்ளார். 6 மற்றும் 7ஆம் தரங்களுக்கான பரீட்சை வினாத்தாள் கசிந்த விவகாரம் தொடர்பிலேயே குறித்த ஆசிரியர் உடன் அமலுக்கு வரும் வகையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது.